வியூவர்ஸ், நேற்றுக்கு இது ஏன் உயிரெழுத்து மெய்யெழுத்து பேர் வந்ததுன்னு பார்த்தோம். இப்போ வந்து symbols பார்க்க போகிறோம். ஸோ அது புரிஞ்சிருச்சு இல்லையா? அது புரிஞ்சதுனால அ ஆ இ இப்போ இக்கு இங்கிச்சுக்குள்ளே போனால் ஒரு சேஞ்சஸ் வரும். அந்த சேஞ்சஸ்க்கு பேர் தான் symbols. ஓகே, ஸோ இப்போ என்ன எப்படி ஃபஸ்ட்டு ஆ தான் உள்ளே போகணும். ஸோ ஆ உள்ளே போகும்போது அந்த டாட் இருக்குல்ல, இக்கிங் இச்சில் இருக்கிற டாட்டு நான் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது எப்படி சொல்லிக் கொடுப்பேன்னா, அந்த இக்கிங் இச் கூட ஆ சேரணும். ஆ சேரும்போது அந்த இக்கு புள்ளி வந்து டிஸ்டர்ப் பண்ணுது, டாட்டு உள்ளே விட மாட்டேன்னு. அப்போ வந்து என்ன மூவ் that side, நகரு, நான் உள்ளே போகணும் அப்படின்னு மிரட்டுது. உடனே டாட் வந்து முடியாது, I don't I can't அப்படின்னு ப டாட் சொல்லுது. உடனே இந்த அ ஐ ஆ வந்து please dot, I do I have so many works, I I want to get in and make so many letters, please allow me to get get inside அப்படின்னு சொல்லி ப்ளீஸ் சாரி எல்லாம் கேட்டோடனே ஓகே சொல்லிவிட்டு அது நகர்ந்துடுச்சு அப்படின்னு சொல்லி அதையும் சேர்த்து பசங்களுக்கு சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு பேரண்ட்ஸ் இதை கற்றுக்குறீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கு அதே மாதிரியே சொல்லிக் கொடுங்க. ஸோ மைண்டில் அப்படியே நல்லா சேவ் ஆகும். ஸோ அந்த புள்ளியை வந்து மூவ் பண்ணிவிட்டு ஆ உள்ளே போயிடுது. So wherever you see the மெய்யெழுத்து without dot, understood it is inside, that is uh, already I told that. So ka, nga, cha, nya, pronounce it. Now second thing is ah wants to get in means you want one symbol. அது எப்படி நான் குழந்தைங்களுக்கு how I taught no, அ ஒரு லைன் இருக்கு இல்லையா, that line and ah line ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் நியர்பை ஸ்டாண்டிங், தென் ஷோல்டரில் கை போடுது ஃப்ரெண்ட்லியாக, that is call துணைக்கால், சப்போர்ட்டிங் லெக். ஸோ அந்த ஆ ஆ சவுண்டு அப்படிங்கிறத அந்த துணைக்கால் பார்த்தோன்னா உங்களுக்கு அதை போர்டில் நான் எழுதி போட்டு அந்த ஸ்டிக்கு மாதிரி இருக்குல்ல ஆலையும் ஆலையும் அது ரெண்டும் ஷோல்டரில் கை போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டும்போது மைண்டில் அவங்களுக்கு அது wherever they saw that supporting leg துணைக்கால், understood there is ah inside it. Okay, dot இருக்காது, அதுக்கு பதில் துணைக்கால் இருக்கும், துணைக்கால் சப்போர்ட்டிங் லெக் இருக்கும், that is call ah sound. Okay, then ஈ ஈக்கு வந்து that name is hook in English, கொக்கி in Tamil. That E get in உள்ளே போகுது, பிளேஸ் இல்லை. ஸோ பிளேஸ் இல்லைங்கிறதுனால அந்த ஈயோட மேல் பார்ட்டு அப்படியே மேலேயே ஸ்டே ஆயிடுச்சு. No place inside that full E, that's why that hook is stay there outside. அதான் hook. So wherever you see that hook, please remind that is E inside it. So pronounce it in key, நீ, சி சவுண்ட், இ சவுண்டில் ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்கள். Then E is symbol is called Curled hook or suzhi கொக்கி. Okay, so that is no, that E two dots are there. So the two dots join together, you can get suzhi kokki, curled hook. So wherever you see that curled hook, it is E symbol. Then O O is different, அதை நீங்கள் ரிமைண்ட் பண்ணி தான் பார்க்கணும். Then A, A is A bend பண்ணிட்டா that is ஒத்த கொம்பு, single horn. Think A, ஏவை like bend, bend that A, it is called single horn. And A and A, ups, ups and down, up A, down A, two circle join together with uh, what is it, ஷோல்டரில் கை போட்டால் அந்த மேலே இருக்கிற சர்க்கிள் அண்ட் கீழே ஏவோட சர்க்கிள் ஷோல்டரில் கை போட்டால் that is called double horn, ரெட்டை கொம்பு. தென் ஐ சிம்பிள், ஐயோட அப்பர் பார்ட், ஐயோட upper part with center circle. But if you put the line, it is called ரெண்டு சுழி நா. If you bend it, it is I symbol. Understood? ஐயோட அப்பர் பார்ட், ஐயோட upper part is with center circle, and you don't want to put a line, you want to bend it, then only it is symbol of I. Otherwise it is ரெண்டு சுழி நா. Then O, ஓவோட ஒன் பார்ட் ஓவோடது ஒத்த கொம்பு, single horn. If they put single horn, aha, already it is in A. Then they put the letter and put that துணைக்கால். Wherever you see single horn with துணைக்கால், that is O sound. Only single horn, A sound. Single horn with துணைக்கால், O sound. Only துணைக்கால், it is A sound, right? So single horn, letter, துணைக்கால், O sound. Same way, double horn, letter, துணைக்கால். Only double horn, it is A sound. துணைக்கால் with துணைக்கால், it is O sound. Understood? Then O sound. Au, அவோட law part, no? So uh, single horn, letter and அவோட law part is secondary. This is the symbol. If you learn like this, if you visualize like this, you can easily save it in your mind. Then wherever you see the symbol, you know that letter. So then pronounce it. Ikku, அது கூட இ, இக்கு இ கி, இக்கு ஏ கே, இச் ஏ, இப் ஏ பே, இப் ஓ போ, like that. So the body you know, iking ich you by hearted. So ippu without dot with the symbol. So symbol, each letter one symbol, understand that. You pronounce it, then you can get that உயிர்மெய் எழுத்துக்கள் two sixteen letters. I think you can understand. If you have any doubt, please ask in the comment. Okay. All the best. Subscribe, share, please. Thank you.